26 நாட்கள் ஆட்சி பலாபலத்தோட எல்லா பரிவாரமும் உங்களுக்கு செய்யப்படுறார். இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் கண்டிப்பாக நடக்கும் ஐயா. தொழிலாகட்டும், தொழில் சார்ந்த விஷயங்களாகட்டும், இது வரைக்கும் கல்வியில் பிரச்சனை ஏற்பட்டு இருந்த மாணவர்களுக்கு இது ஒரு புதிய முயற்சி. மேற்படிப்பு கல்விகளாக ஒரு நல்ல அமைப்பு சுவாமி. ஆரம்ப நிலை கல்வி தடையாக இருந்தாலும் அதிலிருந்து மேற்படிப்பு பாஸ் பண்ணிவிட்டு எப்படியாவது மேற்படிப்பு படிக்கலாமா, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இந்த வாய்ப்பு பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல ஒரு நீட் தேர்வு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி பெரிய லெவலில் வரப்போகிறாங்க. நீட்டு தான் இல்லை, இன்ஜினியரிங் ஆகட்டும், எல்லாமே ஒரு மேற்படிப்பு, ஒரு பட்டதாரி என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு கல்வி சார்ந்த விஷயங்களில் இது ஒரு பெரிய உறுதுணை இருக்கக்கூடிய காலமாக அமையுது. அந்த இடத்துல நாலாம் இடத்தை தான் கிரகங்கள் பார்க்கும். அந்த நாலாம் இடம் என்பது கல்வி, கல்வி சார்ந்த விஷயங்களாகட்டும், தாயாரின் உடல்நிலைகளாகட்டும், இந்த அமைப்பில் அவங்களுக்கு எதனா ஒரு பிரச்சனையோ அவங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுலாம் நீங்கக்கூடிய காலம். ஓம் விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், 20/5/2024 முதல் 14/6/2024 வரை ரிஷப ராசியில் ஆட்சி பெற்ற சுக்கிர பகவான் எவ்வாறு உங்கள் ராசிக்கு பலாபலங்களை வழங்குவார் பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி நேர்களே, இந்த சுக்கிர பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும்? இந்த 20/5/2024 முதல் 14/6/2024 வரைக்கும் நம்மளுக்கு சுக்கிர பகவான் எவ்வாறு நம்மளுக்கு பலாபலன் கொடுக்க போகிறாரு. இது வரைக்கும் 9ஆம் இடத்துல இருந்தார். இப்போ தான் 10ஆம் இடத்துக்கு அவருடைய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கலை சார்ந்த விஷயங்களாகட்டும், இந்த மேடையில் மார்க்கெட்டிங் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் வேலை செய்கிறவங்களுக்காகட்டும், இது ஒரு பெரிய மேன்மை என்றால் கண்டிப்பாக மேன்மை தரும், மாற்றம் தரக்கூடிய காலம் இதுவும் ஒன்று தான் சொல்லும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நம்ம வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலம் இதுவும் ஒன்று. சிம்மராசிகாரங்களுக்கு இந்த வாழ்க்கை முறையில் புதிய மாற்றங்கள், இடப்பெயர்ச்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டையா. இந்த காலம் 26 நாட்கள் நம்மளுக்கு கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்களிலும், ஏன்னா 4 கிரகங்களுடைய கூட்டமைப்பு என்று சொல்லக்கூடிய சங்கமத்தின் அமைப்பு. முதல்ல சூரியன் புதன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, ரெண்டாவது குரு பகவான் ஏற்கனவே அந்த இடத்துல இப்போ தான் இடம்பெயர்ந்து ரிஷபராசியில் இடம்பெயர்ந்திருக்காரு. அதே இடத்தில் ஆட்சி பெற்றக்கூடிய, அதாவது சொந்த வீட்டில் அவருடைய சாணம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதி ராசிநாதனே சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்து இந்த 24 நாட்கள் ஆட்சி பலாபலத்தோட எல்லா பரிவாரமும் உங்களுக்கு செய்யப்படுறார்.
இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் கண்டிப்பாக நடக்கும் ஐயா. தொழிலாகட்டும், தொழில் சார்ந்த விஷயங்களாகட்டும், இது வரைக்கும் கல்வியில் பிரச்சனை ஏற்பட்டு இருந்த மாணவர்களுக்கு இது ஒரு புதிய முயற்சி. மேற்படிப்பு கல்விகளாக ஒரு நல்ல அமைப்பு சுவாமி. ஆரம்ப நிலை கல்வி தடையாக இருந்தாலும் அதிலிருந்து மேற்படிப்பு பாஸ் பண்ணிவிட்டு எப்படியாவது மேற்படிப்பு படிக்கலாமா, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இந்த வாய்ப்பு பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல ஒரு நீட் தேர்வு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி பெரிய லெவலில் வரப்போகிறாங்க. நீட்டு தான் இல்லை, இன்ஜினியரிங் ஆகட்டும், எல்லாமே ஒரு மேற்படிப்பு, ஒரு பட்டதாரி என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு கல்வி சார்ந்த விஷயங்களில் இது ஒரு பெரிய உறுதுணை இருக்கக்கூடிய காலமாக அமையுது. அந்த இடத்துல நாலாம் இடத்தை தான் கிரகங்கள் பார்க்கும். அந்த நாலாம் இடம் என்பது கல்வி, கல்வி சார்ந்த விஷயங்களாகட்டும், தாயாரின் உடல்நிலைகளாகட்டும், இந்த அமைப்பில் அவங்களுக்கு எதனா ஒரு பிரச்சனையோ அவங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுலாம் நீங்கக்கூடிய காலம். அவங்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள்லேருந்து நாம் வெளிவந்துடுவோம். இது வரைக்கும் தொடர்பில் இல்லாமல் இருந்தால் கூட தாயார் வழியாலோ இல்லை தாயார் வழி சொந்தங்களால் நம்மளுக்கு நன்மையை நடைபெறக்கூடிய காலமும் இது. ஐயா, மேலிருந்து கீழே விழும், கீழிருந்து மேலே விழும், அப்படிலாம் எதுவுமே கிடையாது. மேலிருந்தால் தான் கீழே வரும். இறைவனே அப்படி தான் கொடுத்துருக்கான். எல்லா பூமி இசையும் அப்படி தான் கொடுத்துருக்கான். மேலே எங்கே இருக்குதோ அங்கேருந்து நேராக கீழே தான் விழும். தண்ணீர் கூட பள்ளமாக இருக்கக்கூடிய இடத்தை தான் நோக்கி வருதல்லவா. நம்மளுக்கு இனிமேல் தரக்கூடிய பாக்கியம், அதாவது கம்யூனிகேஷன் ஆகட்டும், எல்லா வளர்ச்சியும் இப்பொழுது ஆரம்பித்து விட்டது. முதல்ல நம்மளுக்கு எந்த வந்த பிரச்சனைகள், கடன் பிரச்சனையும் தடம் பிரச்சனைகள் வந்து தீர்க்கிறதுக்கு என்ன வழி, நாம் தொழிலில் எப்படி மேம்பாடுத்து செய்யணும், இந்த தொழில் வளர்ச்சி எப்படி பெருசாக ஆக்கணும், இனிமேல் சிம்மராசிகாரங்களுக்கு அந்த ஒரு மைண்ட் செட்டிங் ஒர்க் அவுட் ஆகும். இது வரைக்கும் ஒரு கடை தான் திறந்து வச்சுருக்கையா, இது வரும் பிஸ்னஸ் அப்படியே நிற்குது. ஒரு 2-3 கடை திறந்தால் அவங்களையும் ஆள் போட்டு விட்டால் நம்ம வேலையை பார்த்துன்னு நம்மளுக்கு வரக்கூடிய வருமானத்தை வச்சு ஃபைல் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் உருவாகக்கூடிய காலம் அமைப்பு சார். நல்ல ஒரு கூட்டமைப்பு என்று தான் சொல்லுவேன். இந்த கிரகங்களில் கூட்டமைப்பு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம்தான். சூரியனோ குருவோ சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் கூட உங்களுக்கு 11ஆம் அதிபதி தான். அவராலும் பெரிய நன்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இனிமேல் நல்ல ஒரு நட்பு வட்டாரங்கள் வெளிவட்டாரத்திலிருந்து நம்மளுக்கு சேரக்கூடிய காலம் வந்து கொண்டிருக்குது. எல்லாமே ஒரு இது வரைக்கும் தடையாக இருந்தவை கூட இனிமேல் படிப்படியாக உயர்ந்து வரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். இந்த 26 நாட்களில் ஒரு சுபத்துவமும் வாய்ந்த தன்மை, ஒரு நல்ல செல்வங்கள் சேர்க்கக்கூடிய அமைப்பு, நட்பு வட்டாரங்கள், கல்வியாகட்டும், கல்வி சார்ந்த விஷயங்கள் நிறுவனத்தை நடத்துகிறவங்களாகட்டும், இந்த கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு மனுஷன் வெளியூர்லேருந்து வேறு லிங்க் எதுவுமே இல்லாமல் இருந்தால் அந்த லிங்க் இப்போ பெருசாக பிராண்டாக ஓப்பன் ஆகக்கூடிய காலம். நல்ல தொழில் அமைப்பு, முக்கியமாக தொழில் சார்ந்த விஷயத்தில் இந்த முறை கவனத்தோடு நாம் எடுத்து செய்து பெரிய லெவலில் வர்றதுக்கான முதல் ஆதாரமே இந்த ஆரம் தான்.
இப்போ தொழிலாக புதுசாக ஒன்று தொடங்க போகிறது நம்மளுக்கு ஐடியாலாம் வந்துடும் சாமி, மைண்ட் செட்டிங்கில் வந்துடும். இதில் நாம் எப்படி கடைசி வரைக்கும் இதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு அமைப்புக்கு ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு வரப்போகுது நம்மளுக்கு. இதை கடைசி வரைக்கும் நம்ம ஃபில்லப் பண்ணணுங்க. எந்த ஒரு வேலையும் எடுத்தாலும் நாம் தடை தடையாகவே இருக்குது. இந்த தடையை இனிமேல் உடைச்சி நம்மளுக்கு ஒரு பெரிய முன்னேற்ற பாதைக்கு ஆரம்பம். பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் விநாயகப் பெருமானை வணங்கி வர வணங்கி வர இந்த சிம்மராசிகாரங்கள் ஏன் அதை சொல்கிறேன்னா, கேது பகவான் இரண்டாம் இடத்துல இருக்குது. செல்வம் தரக்கூடிய இடத்துக்கு குரு பகவானுடைய பார்வை, இந்த சுக்கிர பகவானுடைய இடப்பெயர்ச்சி, இவையெல்லாம் நேரடியாக பார்வை மாறுது. நாலாம் இடத்தையும் வந்து சேருது. சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு எல்லாமே இனிமேல் சுகம் கூட விடக்கூடிய காலங்க. வீடு கட்டாதவர் இந்த வாட்டி மனையாவது வாங்கி ஓமர்தம் பண்ணி வீடு கட்டி முடிக்கிறதுக்கு இது ஒரு உகந்த காலம். கண்டிப்பாக இந்த சுக்கிர பெயர்ச்சியில் நீங்கள் வீடு கட்டுறதுக்கு ஓமர்தம் கண்டிப்பாக பண்ணுவீங்க. வீடு கட்டி ஸ்டார்ட் பண்ணக்கூடிய காலம் சுவாமி இது. இந்த அமைப்பு திரும்ப தேட்டா கூட கிடைக்காது. எனக்கு வாஸ்து நாட்கள் இந்த காலம் தேவையே இல்லை. எப்பொழுது நாலாம் இடத்துல வண்டி வாகனம் சேர்க்கை எல்லாமே சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. நாம் வீட்டில் தான் போய் படுத்து தூங்க முடியும். நல்ல ஒரு ஏசி போட்டு என்னென்ன சுகம் அனுபவிக்கணுமோ, ஏசி இல்லையா ஏசி வாங்கலாம், ஃப்ரிட்ஜு இல்லையா ஃப்ரிட்ஜு வாங்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சுக அமைப்பு. வண்டி வாகனங்களை மாற்றி அமைத்து அதை சீர்படுத்தக்கூடிய காலம். என்னங்க பழைய வாகனத்தையே வச்சுட்ருக்கோமே, அந்த பழைய வாகனத்தை மீட்டெடுத்து புதிய வாகனங்கள் வாங்கலாமா? அந்த அமைப்பு தேடி வருதுங்க. தொழில் கண்டிப்பாக முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்றதுக்கு இது ஒரு அத்தாரிட்டிங்க. இது வரைக்கும் நேம் போர்டு இல்லை, லேபிள் இல்லை, அப்படி தான் வாழ்க்கை தரத்தை ஓடிட்டுருக்கேன். அங்கீகாரத்தோடு நீங்கள் தைரியமாக நீங்கள் ஃபைல் பண்ணக்கூடிய காலம். இந்த கம்யூனிகேஷன், இந்த ஷேர் ஆகட்டும், எல்லாமே இருக்கட்டும், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் எல்லாத்துக்கும் இது ஒரு அமைப்பு. நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு நீங்கள் செல்ல தான் போகிறீங்க. பிரிவினை என்பது கிடையாதுங்க. முதல்ல மனுஷனுக்கு பிரிவினை என்பது கிடையாது. இனிமேல் துன்பங்கள் நெருங்காது என்பதுக்கு இதுவே ஒரு ஆதாரம். ஐயா, ஆற்றுல ஒரு கயிறு மட்டும்தான் போதும் இல்லை, 4 கயிறு போட்டாங்கன்னா எதனா ஒரு கயிறை பிடிச்சி நாம் மேலே வந்துடலாம். பயப்படுற விஷயமே இல்லை. எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு பிணைப்பாக இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பால் இந்த கோச்சார ரீதியாக உங்களுக்கு எல்லா ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க தான் போதும். எதையும் ஃபேஸ் பண்ணி நாம் வந்துதான் இருக்கோம். நல்ல அமைப்பு தான் சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த 26 நாட்கள் இனிமையும் சரி மேன்மையும் சரி, பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பு சுவாமி. டீச்சர்ஸ் ஆகட்டும், ஆசிரியர் பெருமக்கள், குருநாதர்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இந்த ஜோதிடம் சார்ந்த விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கு, சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு.
அதாவது முன்னேற்ற பாதைக்கு அடுத்து செல்லக்கூடிய காலத்திலும் இதுவும் ஒன்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் யாராக இருக்கட்டும், நல்ல ஒரு அமைப்பு, அதிக இந்த வலுவை திறனோட உடற்பயிற்சியோட விவசாயம் சார்ந்த விஷயங்களாகட்டும், நிலபுலம் சேர்க்கை இனிமேல் நல்ல கணிசமான அமைப்போடு சேர போகிறாங்க. விவசாயம் இந்த ஒரு போட்டுருங்க. வண்டி வாகனம் இதுவரை டிராக்டரே இல்லைங்க, அங்கங்கே போயிட்டு நானும் வாடகை வாங்கி ஓட்டி எப்படிங்க சம்பாரித்து அதில் விவசாயத்தில் ஏற்கனவே நஷ்டமடையுதுன்னா இந்த வண்டி வாகனங்களை வாங்கி அந்த உழுது செய்யக்கூடிய டிராக்டர் இதை மாதிரி உதிரி பாகங்களை வாங்கி நாம் அதை உழுதுண்டு பெரிய லெவலுக்கு வரப்போகிறோம். அந்த சேர்க்கையெல்லாம் பம்பு செட்டு வாங்கக்கூடிய பாக்கியம், கிணறு வெட்டக்கூடிய பாக்கியம், நீர்நிலையெல்லாம் உற்பத்தி செய்யக்கூடிய பாக்கியம் இந்த மாதத்தில் இதெல்லாம் நடக்க போகுதுங்க. நம்மளுக்கு என்னென்ன ப்ரோக்ராம் கொடுக்குறாங்க பாருங்க தெரியுமா? நல்ல நல்ல நிகழ்வுகள் நடக்க போகுது. ஆக்கப்பூர்வமான செயல்களை நாம் இறங்கி செய்ய போகிறோம். இன்றைக்காக இல்லை, அடுத்த தலைமுறைக்கு வரைக்கும் நம்மளுக்கு அந்த ஒரு பாக்கியத்தை கிடைக்க போகுது. இன்றைக்கி ஒரு வண்டி வாங்கினோன்னா ஒரு வருஷம் ஒரு 2 வருஷமாக ஓட்ட போகிறோம். ஒரு 10 வருஷம் 15 வருஷம் ஓட்டும் அல்லவா? அதே போல் உழைக்கின்ற தன்மையோடு நாம் இன்றைக்கி வாங்கக்கூடிய பாக்கியம் வண்டி வாகனங்கள் சேர்க்கக்கூடிய கண்டிப்பாக உண்டு. வீடு கட்டுறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக வாஸ்து பார்க்க தான் போகிறீங்க. இந்த முறை சிம்மராசிக்காரங்க வீடு கட்டுறலையோ அல்லது வீடு மாற்றம் செய்யாமல் இருந்தால் அதெல்லாம் மாற்றி அமைச்சு எல்லாத்தையும் சீர்படுத்தி ஒரு நல்ல பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலம் இதோ வந்துவிட்டது. பிள்ளைகள் கல்வியாகட்டும் நல்ல ஒரு செலவு அதெல்லாம் செய்ய தான் போகிறோம் சுவாமி. பிள்ளைகள் சார்ந்த வசந்த பிரச்சனைகள்லாம் எதுவுமே கிடையாது. இனிமேல் தொந்தரவுலாம் நம்மளுக்கு விலகாது, பிரச்சனைகள்லாம் நம்மக்கிட்டவே வராது சாமி. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறக்கூடிய காலம் இந்த 26 நாட்கள் சுக்கிர பகவான் உங்களுக்கு சுகபோகத்தை கொடுக்க தான் போகிறார். தொட்டது துலங்க போதுங்க. நம்மளுக்கு மனதளவு இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலக போகுது. என்னங்க யார் கூப்பிட்டாலும் வரமாட்டேன்றான், எல்லாம் 10 பேர் கூலியால் கூப்பிட்றோம் வரமாட்டேன்னா இனிமேல் தேடி வந்து செய்யக்கூடிய காலம் அமைப்பு கண்டிப்பாக இருக்குது. அமைப்பெல்லாம் நன்றாக உள்ளதுய்யா. நீங்கள் தைரியமாக வேலை செய்யக்கூடிய காலம்தான் இந்த காலம். துணிவே துணை என்று சொல்லக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு இனிமேல் உடல் அளவில் இருந்து வந்த பிரச்சனைகள், அதாவது இந்த கழுத்து எலும்பு பிரச்சனை, கைகால் பிரச்சனை எதனா இருந்தால் அவையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு வரப்போகுது. இதெல்லாம் எப்படி நடந்தது போச்சு என்றே தெரியாது. சர்ஜரி செஞ்சுருப்பாங்க. இந்த சோல்ற விஷயங்களில் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் அவங்க அனுபவிச்சிருப்பாங்க பாவம். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி ஒரு புத்துணர்ச்சியோடு இப்போ சிம்மராசிகாரங்க விளங்க போகிறாங்க. நல்ல அமைப்பு. இந்த சுக்கிர கிரகத்தினுடைய தன்மை இடம் பெயரும்போது நல்ல அமைப்போடு இடம்பெறார். ஏன்னா சூரியன், புதன், சுக்கிரன், குரு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் ஒரு சங்கமத்தில் இருந்து நேரடியாக 4ஆம் இடத்தை பார்க்கும்போது நம் இடத்தில் இருந்து வந்த பிணிகள் விலகும். முதல்ல நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அல்லவா? வண்டி வாகனத்தில் ஏற்பட்ட பழுது கனரக வாகனமாகட்டும், ஐயா டிராவல்ஸ் வச்சுட்ருக்கேன் ஐயா, இது மாதிரி பிஸ்னஸ்லாம் பண்ணிகிட்ருக்கேன், ரொம்ப கஷ்டப்படுத்துதுன்னா இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுக்கின்ற நாட்களாக இந்த 26 நாட்கள். ஐயா டயர் வெடிச்சு போச்சு, அது போச்சு, இது போச்சுன்னு வாங்க பாவம்.
இந்த மோட்டார் ஃபீல்டில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் மாறி நல்ல முன்னேற்ற பாதைக்கு இனிமேல் நல்ல ஒரு தகுதியோட ஒரு அமைப்பை பொருளை வாங்கி மாட்ட தான் போகிறோம். இனிமேல் துயரங்கள் என்பது இனிமேல் சிம்மராசிக்காரங்களுக்கு ஒவ்வொரு நாளும் கிடையாது. இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்க தான் போகுது. நல்ல அமைப்பு தாங்க அந்த சுக்கிர பெயர்ச்சி. ஒரு பெரிய முன்னேற்றத்தையும் ஒரு மாற்றத்தையும் வீடு சார்ந்த விஷயங்களை மாற்றிக்கிறதுக்கு இந்த முறை நல்லதை. நல்ல ஒரு இடப்பெயர்ச்சி கிடைத்தால் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்போகுது. கல்வி சார்ந்த விஷயங்களை செலவினங்கள் இருந்தாலும் அது நல்ல நிம்மதி தரக்கூடிய செலவினங்களை தான் நாம் செய்ய போகிறோம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் நாராயணன் என்று சொல்லக்கூடிய அந்த அரங்கநாத பெருமானோ அல்லது திருமலை திருப்பதி என்று சொல்லக்கூடிய அமைப்போ நாம் சென்று வர சென்று வர நம் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.